வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Janani. Welcome to L P K kitchen. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஆஃப்ரிக்கன் ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷான ஃபுஃபு தான். ஃபுஃபு செய்ய தேவையான மெயின் இன்க்ரீடியண்ட்டே மரவள்ளி கிழங்கு தான். முதல்ல மரவள்ளி கிழங்கை கழுவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண மரவள்ளி கிழங்க தண்ணியில் போட்டுக்கலாம். எதுக்காக நம்ம தண்ணியில் போடுறோன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்க மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரை அளவு அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு
சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் அதை கட்டு மறுபடியும் இருக்கணும்.
மீண்டும் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருப்போம்.
எப்படி செய்யுது?
தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது திக்னஸ் கொஞ்சம் ஹார்டாகிட்டே இருக்கும். இந்த டயத்தில் நம்ம சிரமப்பட்டு கிண்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட்டு நார்மலாக தான் இருக்கும். குழம்போட டிப் பண்ணி சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். Thanks to வாட்சிங். நான் உங்கள் ஜனனி.